இது வீடாங்க்கா? வீடே இவ்வளோதானா? இப்போ இதில் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா எப்படி இந்த வீட்டில்? உங்கள் ஆள் குடியிருக்காங்களா அதில், இல்லை சும்மா தான் இருக்குங்களா?
அதெல்லாம் குடியில அவங்க கீழே இருக்கிறாங்க.
இவங்க இருந்துட்டு காலி பண்ணிட்டு போயிட்டாங்க கீழே. இங்கெல்லாம் எந்த வசதியும் இல்லைன்னு காலி பண்ணிட்டு போயிட்டாங்களாக்கா?
சரண்யா.
உன் பேர் தம்பி?
சூர்யா.
சூர்யா. எத்தனை எல்லாம் ரெண்டு பேரும் படிக்கிறீங்களா? எத்தனை படிக்கிறீங்க?
நான் ஒன்பதாவது, இவன் ஒன்றாவது.
சரி, நல்லா படிங்க. ஆ, இது பாருங்க, கோழி அடை வைக்கிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், அலுமினியம் பக்கெட்டில். வா, எல்லாம் கிளிமுக்கு மாங்காய் மாதிரி நல்லா நீள நீளமாக இருக்குங்க மாங்காய் எல்லாமே. எப்படி இருக்குது பாருங்கள். லைஃப்பில் ஒரு நாளாச்சும் இந்த மாதிரி இடத்துல வந்து வாழ்ந்துட்டு போகணுங்க. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சூப்பரான இடங்க. உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி பயங்கரமான ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த மாதிரி இடத்துல பார்க்கும்போதெல்லாம். அக்கா, நாய் கடிக்குமாங்க்கா? கடிக்குமாங்க்கா? மக்களே, நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் தும்பல் பக்கத்தில் aalankadai அப்படிங்கிற ஒரு மலை கிராமத்துக்கு வந்திருப்போம். அந்த வீடியோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம அந்த aalankadai மக்களோட வீடுகள்லாம் மேலே எப்படி இருக்குது, அவங்க எந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாங்க, அவங்க வந்து அவங்களோட அவங்களோட லைஃப் ஸ்டைல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம் நம்ம. மக்களே, முன்னாடி தெரியுது பாருங்கள், இதுதான் aalankadai கிராமத்தோட பள்ளிக்கூடம். ரொம்ப சிதிலமடைஞ்சு தாங்க இருக்குது. எல்லாமே கருங்கல்ல கட்டப்பட்டிருக்குங்க. முன்னாடி போர்டு இருக்குது பாருங்கள், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி aalankadai, பெத்தநாயக்கன்பாளையம் ஒன்றியம். ஃபுல்லாகவே கருங்கல் வச்சு தான் கட்டியிருக்காங்க. மேலே தார்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்காக தாங்க இருக்குது. இதை யூஸ் பண்ணுறாங்களா இல்லை சும்மா முன்னாடி யூஸ் பண்ணது இப்போ யூஸ் இல்லாமல் இருக்காங்கிறது தெரியல. எல்லாமே லாக் பண்ணியிருக்கேன். நான் இப்போ ஸ்கூல்ஸ்லாம் லீவ் அப்படிங்கிறதுனால எல்லாமே லாக் பண்ணியிருக்குங்க. ஃபுல்லாகவே கருங்கல்ல தான் கட்டியிருக்காங்க. ரீசெண்டாக கட்டின மாதிரி தெரியலங்க, ஏதோ பழங்காலத்தில் கட்டின பில்டிங் மாதிரி இருக்குது. அங்கே முன்னாடி பார்த்திங்கன்னா புது பில்டிங்ஸ் இருக்குது. அநேகமாக பிள்ளைங்கள்லாம் அதில் தான் படிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பூ பாருங்களேன், அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் இப்போ புதுசாக கட்டின கட்டடம் மாதிரி தெரியுது. அநேகமாக பசங்க அதை தான் படிப்பாங்கன்னு நினைக்கிறேன். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இதுதான் பசங்களுக்கு வந்து சாப்பாடு போடுற இடம். முன்னாடி பார்த்தீங்கன்னா இதாங்க ஸ்கூலு. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே அனிமல்ஸ்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. முயல், யானை, சிங்கம், ஒட்டகச்சிவிங்கி, மான், இந்த மாதிரி நிறையா இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? பன்றி, கழுதை, நாய், கங்காரு, கோழி, கிளி எல்லாமே இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக பறவைகள் இருக்குது பாருங்கள்.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஏபிசிடி எழுதி வச்சுருக்காங்க. நம்ம படித்த காலத்தில் இந்த மாதிரி இல்லை. இப்போ பாருங்க, புதுசு புதுசாக க்ரியேட்டிவிட்டாக நிறையா பண்ணுறாங்க. காமராஜர், கர்ம வீரர். நம்ம படித்த காலத்தில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. இப்போ பாருங்க, நிறையா விஷயம் புதுசு புதுசாக பண்ணுறாங்க. எவ்வளோ க்ரியேட்டிவிட்டியாக பண்ணுறாங்க பாருங்கள் பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே போகிறதுக்கு நமக்கு லெஃப்ட் சைடில் மேலே போகணும். நமக்கு ரைட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறையா வீடுகள்லாம் தெரியுது. முன்னாடி அங்கே போய் எல்லாம் மக்கள் எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குங்க. அதான் அந்த மலையோட எண்டு, அது கீழே பள்ளம், அதுக்கு மேலே ஒரு மலை தெரியுது. இந்த பக்கம் ஃபுல்லாக சில்வர் ஓக் மரம் இருக்குங்க, ஜாஸ்தியாக வச்சுருக்காங்க. முன்னாடி பாருங்கள், ஃபுல்லாக சில்வர் ஓக் மரம் தான். இப்போ கிளைமேட் சரியான கூலிங், ஜிலு ஜிலுன்னு இருக்குங்க. ஆக்சுவலாக மழை சீசன்னால் நல்லா கிளைமேட்டு சூப்பராக கூலிங்காக இருக்குது. மக்களே முன்னாடி பாருங்கள், ஒரு பழைய காலத்து வீடு, மண் வீடு இருக்குங்க. ஓட்டு வீடு. இப்போ தான் ரீசெண்டாக பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க போல். இதாங்க ஃபுல்லாகவே மண் வீடு தாங்க, ஃபுல்லாக மண்ணில் தான் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி மலையில் தாங்கி நிற்குதுன்னு தெரியல இத்தனை வருஷமாக. பாருங்கள், ஃபுல்லாக மண், செங்கல் கூட இல்லைன்னு நினைக்கிறேன், வெறும் மண் தான் நினைக்கிறேன். கருங்கல்லாம் உள்ள என்னன்னு தெரியல. இது பாருங்க, கோழி அடை வைக்கிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அலுமினியம் பக்கெட்டில் கரண்ட் இருக்குது. கீழே ஃப்ளோரில் பெயிண்டிங் பாருங்கள், திண்ணையில். இந்த மாதிரி திண்ணை வச்ச வீடெலாம் இங்கே தாங்க பார்க்க முடியுது. இந்த மாதிரி இடத்துல தாங்க பார்க்க முடியுது. பாத்ரூமு இப்படி பார்த்தா அந்த பக்கம் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்லேயும் ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுவும் ஓட்டு வீடு, மண் வீடு தான். இங்கே சுற்றி பாருங்கள், ஃபுல்லாக சீத்தா மரம், சில்வர் ஓக் மரம், அப்படியே இடமே பசுமையாக பூஞ்சோலை மாதிரி இருக்குங்க. ஜிலு ஜிலுன்னு இருக்குங்க. கண்ணு கட்டின வரைக்கும் ஒரு பச்சை பசையில் தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், சமையல் அடுப்பு. வீட்டில் ஆள் இல்லை, எங்கேயோ வெளியே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது வேலைக்கு எதாவது போயிருப்பாங்க. காடு ரெடியாக இருக்குங்க. மழை வந்துன்னா எல்லாருமே இந்த சைடு காடை ஃபுல்லாக ஓட்டி ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. இப்போ இங்கே மாமரம்லாம் பூத்து குலுங்கிட்டு இருக்குங்க. எல்லாம் மாம்பழம் பயங்கரமான சைஸில் பல்காக சூப்பராக இருக்குங்க. கீழே இருக்க பாருங்கள் மாம்பழம். கேமராவில் தெரியுமான்னு தெரியல, கிட்ட போய் பார்ப்போம். ஓ, இங்கே பாருங்கள், இப்படி மாம்பழம் காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு பாருங்கள். மாம்பழம் இப்படி சூப்பராக காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு பாருங்கள் மக்களே. தெரியுதா கேமராவில்? அப்பா பார்த்து ஏறுறா மேலே. இங்கே பாருங்க, இங்கேயும் அதே மாதிரி காய்ச்சி தொங்கிட்டு இருக்குங்க. தெரியுதுங்களா மாங்காய்? வா, எல்லாம் கிளிமுக்கு மாங்காய் மாதிரி நல்லா நீள நீளமாக இருக்குங்க மாங்காய் எல்லாமே. எப்படி இருக்கு பாருங்கள்.
இந்த வழியாக தாங்க நம்ம இங்கே வந்து ஸ்கூல்கிட்ட இருந்து அப்படியே ரைட் சைடில் ரோடு கட் ஆகுது. அப்படியே உள்ளே வந்தோம்னா இங்கே இந்த வீடு இருக்குது. உண்மையிலே இந்த மாதிரி இடத்துலலாம் வாழ்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணுங்க. லைஃப்பில் ஒரு நாளாச்சும் இந்த மாதிரி இடத்துல வந்து வாழ்ந்துட்டு போகணுங்க. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சூப்பரான இடங்க. உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி பயங்கரமான ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த மாதிரி இடத்துல பார்க்கும்போதெல்லாம். இங்கே முன்னாடி ஒரு சமாதி மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக சமாதியாக இல்லை கோயிலான்னு தெரியல. கோயில் மக்களே, சாரி மக்களே, சமாதின்னு தப்பாக சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள் மக்களே, உரலே உடையிற அளவுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த உரலை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்களேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சிதிலமடைஞ்ச வீடு ஒன்று இருக்குங்க. ஒரு மண் வீடு, ஓட்டு வீடு, ஒரு பழங்காலத்து வீடு மாதிரி இருக்குது. அந்த வீட்டில் மக்கள் இருக்காங்களா என்னங்கிறத இப்படி பார்ப்போம். கீழே பாருங்கள், பெரிய பள்ளத்தாக்குங்க, அப்படியே போய்கிட்டே இருக்கு கீழே. உங்களுக்கு கேமராவில் பார்க்குறது கொஞ்சம் சரிசமமாக தான் தெரியும். ஆக்சுவலாக கீழே பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளம். மக்கள் இங்கே பாருங்கள், பெரிய பெரிய சில்வர் ஓக் மரங்க. சில்வர் ஓக் மரம்லாம் பூத்துருக்குங்க. அந்த மாதிரி பிற்காலத்தில் இந்த மரங்களை பயன்படுத்தி இந்த மிளகு, காஃபி எல்லாம் வளர வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காக மரத்தில் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், சின்னதாக ஒரு புளிய மரம். இங்கே ஒரு பழைய காலத்து புளிய மரம் இருக்குங்க. இப்போ அந்த புளிய மரம் எத்தனை கிளை பாருங்கள், அப்படியே கிளை மாதிரி விரிஞ்சிருக்குங்க. ஆக்சுவலாக அவங்க மரத்தோட டாப்பில் இருக்கும். மரம் பார்த்திங்கன்னா கீழே பள்ளத்துலேருந்து வருதுன்னு நினைக்கிறேங்க. மரம் கீழே பள்ளத்தில் இருக்குது. மரத்தோட தூர் பாருங்க, மரத்தோட தூர் பாருங்க இங்கே இருக்குது. அப்படி ஆலமரம் மாதிரி பறந்து விரிஞ்சிருக்கு பாருங்கள் புளிய மரம். அப்பா எவ்வளோ கிளைகள் இருக்குது பாருங்கள் இந்த புளிய மரத்துக்கு. அழகாக ஊஞ்சல் கட்டி ஆடலாம், சூப்பர் மரம். நமக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு மூணு வீடு இருக்குது. எல்லாம் பழைய காலத்து மண் வீடு தான். அந்த வீட்டில் யாருமே இல்லைன்னு நினைக்கிறேங்க. இப்போ இல்லை வெளியில் வேலைக்கு போயிருப்பாங்க, இல்லைன்னா காட்டில் தான் வேலைக்கு போயிருப்பாங்க. ஆஹா, ஏதோ புதாருக்குள்ளே துப்பு துப்புன்னு ஓடுது. என்ன ஓடுதுன்னு தெரில, முயலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பக்கத்தில் இங்கே பாருங்க, நான் முன்னாடி சொன்ன அந்த சிதலம் அடைஞ்ச வீடு, மண் வீடு. வீட்டுக்கு போகிறதுக்கான பாதை அந்த பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக. பாருங்க மக்களே, எல்லாமே பழைய காலத்து வீடுங்க. நாய் வேற குலைக்குது.
எப்படிக்கா அந்த இடத்துலலாம் இருக்கீங்க எதுவுமே வசதி இல்லாமல்?
அப்புறம் என்ன பண்ண முடியும்?
இது வீடாங்க்கா?
ஆ ஆ அவ்வளோதான்.
வீடே இவ்வளோதானா? இப்போ இதில் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா எப்படி இந்த வீட்டில்?
ஆமாம்.
இப்போ உள்ள ஆள் குடியிருக்காங்களா அந்த வீட்டில்?
இது நான் இது எங்கள் வீட்டை சா இது சமையல் செய்யறதுன்னு போகிறதுக்கு.
ஓ, கிச்சன் மாதிரியா அது?
ஆ
இது ஓ பந்தல் மாதிரி மேலே சீட்டு போடுறதுக்கு பதிலாக நீங்கள் இதிலே போட்டுக்கிறதா?
ஆ
இது எட இலதலையிலே போட்டுக்கிறது.
ஆமாம்.
இதெல்லாம் எவ்வளோ நாளுங்கக்கா தாங்கும் ஒரு டைம் போட்டிங்கன்னா?
அது தாங்க அப்படி கிடக்கும், எதுவும் ஆகாது.
ஓ, இதெல்லாம் பச்சையாக அப்படி போட்டுக்கிறதா?
ஆ இது பொங்கல் அப்போ எல்லாம் போட்டுருவாங்க, எல்லாம் குச்சியெல்லாம் வெட்டி போட்டுருவாங்க.
ஓ, இந்த இந்த இலை பேர் என்னங்க்கா?
இது இது தெரியாது உங்களுக்கெல்லாம்.
இல்லை சும்மா பேர் மட்டும் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறது தான்.
ஆ
பேருங்க, இலை பேர்?
அது வில்லேரியால.
விலேரி இலை.
ஆ
உங்கள் பேருங்கக்கா?
திவா பார்வதி.
யுவ பார்வதி. அம்மா பேரா இல்லை உங்கள் பேரா?
அம்மா பேரு சரண்யா.
அம்மா பேர். உங்கள் பேர்? எல்லாம் படிக்கிறீங்களா?
நாங்கள் எப்பயும் ஐயெல்லாம் பாட்டை மாட்டி இருக்கிற வரையும் இருந்திருக்கிறாங்க.
உங்கள் சொந்த ஊரே இதுதாங்களா?
ஆ
இதெல்லாம் மண் வீடு தாங்களா? அது எல்லாமே
ஆமாம். ஆ
இந்த வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க.
ஆ
உங்களுக்கு கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது, கரண்ட்டு டிவி எல்லாமே இருக்குது.
ஆ கண்டு ஆ
உணவு முறைலாம் எந்த மாதிரிங்கக்கா? ரேஷன் அரிசி சாப்பிடுவீங்களா இல்லை சிறுதானியம் அந்த மாதிரி தான் சாப்பிடுவீங்களா?
ஆ ரேஷன் அரிசி தான்.
சிறுதானியெலாம் விளைவிக்கிறது கிடையாதுங்களா?
ஆ
உங்கள் வருமானம்லாம் எந்த மாதிரிங்கக்கா? நீங்கள் விவசாயம் மட்டும் தான் பார்க்குறீங்களா இல்லை வேலைக்கு தான்?
ஆ விவசாயம் ஒன்று தான். இது சோளம், கம்பு, கேவுரு விதைப்பாங்க.
ஆ ஆ.
எல்லாம் எல்லாம் குச்சி வச்சுருக்குறாங்க.
ஓ, நீங்கள் அதெல்லாம் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ண மாட்டீங்களா கம்பு கேவரெலாம்?
ஆ வரலாம் செய்வோம். அந்த குச்சி வைக்கிறது வந்து கொஞ்சம் அதை கண்டுக்கிறதில்ல.
ஓ, ஃபுல்லாக மரவள்ளி கிழங்கு தான். இப்போ குச்சினா மரவள்ளி கிழங்கு தானே?
ஆமாம். ஆ
அது பண்ணுறதுனால நீங்கள் அது பண்ணுறதுனால நீங்கள் வந்து வேறு இந்த கம்பு கேழ்வரெல்லாம் விட்டாச்சு.
எல்லாமே இப்போ குச்சி வைக்கிறத பாதி வைப்பாங்க.
ம்
அப்புறம் எல்லாம் கேவுரு, சோளம், கம்பு எள்ளெல்லாம் விதை எல்லாமே விதைப்பாங்க.
ம்
இந்த வெ வயல் இருக்கிறீங்க, கிணறு இருக்கிறீங்க, பயிர் நடுவாங்க, எல்லாமே செய்வாங்க.
ம். எப்படிக்கா பயம் இல்லாமல் அந்த இடத்துல எத்தனை பேர் இருக்கிறீங்க?
எல்லாம் இருக்கிறாங்க. மேலே இன்னும் ஊர் இருக்குது.
இதில் முன்னே அந்த பக்கமா?
ஆ இன்னும் மேலே இருக்குது.
இல்லை அங்கே போயிருக்கிறேன். இந்த பக்கம் என்ன வீடு இருக்குங்களா?
ஆ இன்னும் இருக்குது, கீழே இருக்குது. ரெண்டு ரெண்டு வீடு இருக்குது.
ஓ, எல்லாமே இப்போ உங்கள் பசங்க தானா?
ஆ ஆ அவங்க பாரு.
எல்லாம் படிக்கிறாங்களா?
ஆ இதெல்லாம் ஒன்றா செய்துட்டுருக்காங்க.
எல்லாம் இங்கே இந்த ஸ்கூல்லேயே படிக்கிறாங்க கீழே.
ஆ இதில் படிக்க. ஆ
இதை முடிச்சுட்டு எங்கே கீழே எங்கே போய் படிப்பாங்க?
ஆ தும்பலுக்கு போயிடுவாங்க.
தும்பல.
ஆ
காலேஜ்னால் சேலம் வெளியே தங்கி தான் படிக்கணும்.
ஆமாம். ஆ இங்கே தும்பல் பத்தாவது இருக்குது, இங்கே படிப்பாங்க.
ம். உங்களுக்கு இங்கே காட்டு விலங்குலாம் வருமாங்க்கா?
அதெல்லாம் வரத்தில்ல.
இது எருமை
ஆ அதெல்லாம் வந்து குச்சி காட்டெலாம் அலையும் பண்ணுறது, பண்ணி எல்லாமே அழியும் பண்ணிட்டு இருக்குது.
ஆ வீட்டுக்கிட்டலாம் எதுவும் வராது?
ஆஹா
இதெல்லாம் சாணி போட்டு முழுகுனதாங்க்கா?
ஆ
இதெல்லாம் வருஷம் வருஷம் முழுவீங்களாக்கா அதெல்லாம்?
ஆ வாரத்தில் ஒரு டைம் வாங்குவோம்.
இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு மண்ணு தான், வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணுறது கிடையாது.
ஆமாம்.
அதெல்லாம் மழை இவ்வளோ மழை வந்தாலும் இதெல்லாம் தாங்கும்.
ஆ ஆ
இது நல்லா கதவு இல்லையாங்க்கா?
அது கதவு இல்லை.
ஓ, இது ஒரு வீடு, அது ஒரு வீடு, குடு குறுக்க தடுத்தது.
ஆ அது சாமி ரூம் மாதிரி விட்டாச்சு. இது தங்க பேர் விட்டாங்க.
ஆ, எப்படிங்க அது கீழே கூலிங்காக இருக்குமா அதுக்கு அந்த இது கீழே?
ஆ இது ஒரு கல்யாணம்னா ஒரு விசேஷம்னா இப்படி போட்டுருவாங்க இந்த பக்கம்.
ஓ, இது ஒரு சாங்கி மாதிரிங்களா அது?
ஆமாம்.
ஓ, இது பேர் என்னங்க சொன்னீங்க? மரம் விலேரியலை.
ஆ அதுதான்.
எப்படி மரம் மாதிரி வருங்களா இல்லை கொடியாக வர்றதுங்களா?
இல்லை சும்மா அப்படியே கண்ணு கண்ணா செஞ்சு தான் மழை.
ஓ,
ம் ம்.
இதுவும் நீங்கள் வாழ்ந்த வீடு தானாங்க்கா?
ஆ
ஒரு நீங்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த வீடுங்க.
ஆமாம்.
இது ஏர் கலப்பை தானாங்க்கா?
ஆ ஆ
கலப்பையவே அப்படியே நீங்கள் இதாக பயன்படுத்திக்கிட்டீங்களா?
ஆமாம், அது கொண்டாந்து போட்டுட்டேன்.
ஆ ஆ. இப்போலாம் நீங்கள் ஏர் ஓட்டுறதெல்லாம் கலப்பை பயன்படுத்துறது கிடையாதுங்களா?
ஆ அது பண்ணுவாங்க. இது வண்டி போகிற இது மட்டும் வண்டி ஓட்டுவாங்க.
பரவாயில்ல, என்ன கல
அப்புறம் நம்ம இது மாடு இருக்கிறதுனால கலப்பு போட்டு எல்லாம் விதைச்சி விடுவாங்க.
ம் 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 ம்.
ம்.
இப்போ மேக்ஸிமம் நீங்களாம் கலப்பை தான் பயன்படுத்துகிறீங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் விவசாயத்துக்கெல்லாம் இயற்கை உரம் பயன்படுத்துகிறீங்களா இல்லை செயற்கை உரம் தானாங்க்கா?
ஆ அதுதான் பண்ண அதே தான் அதே தான் பண்ணுவாங்க.
இது செயற்கை இயற்கையா உரம் நீங்களா?
அதெல்லாம் வெறும் கவுரு மட்டும்தான்.
ஓ, நீங்கள் அந்த இதுதான் கடை உரம் தான் போடுறீங்க.
ஆ
அந்த எரு உரம் அந்த மாதிரி இயற்கை உரங்கள்லாம் பயன்படுத்துகிறதே கிடையாது.
ஆஹா இதெல்லாம் எங்களுக்கு மாடு இப்போ பத்து உருப்படி இருக்குது, ஆடு இருக்குது, அதை வச்சு எல்லாம்
ம். இப்போ நீங்கள் அவ்வளோ இருக்குன்னா நீங்கள் அதை இயற்கை உரம் பயன்படுத்தலாமே.
அதே தான் பண்ணிக்கிறது. ஆ
கடை உரம்லாம் யூஸ் பண்ணாங்க, இயற்கை உரமே பண்ணுங்க, தான் உடம்புக்கு நல்லது. நீங்கள் படிச்சிருக்கீங்களாக்கா?
ஆ இல்லை.
படிக்கல. ஸ்கூலில் நீங்கள் போனதில்லை.
ஆஹா ஆஹா.
நீங்கள் பிறந்ததும் இங்கே தான்,
நான் பிறந்த நேமலை.
நெய்யமலை, அங்கே அக்கரைப்பட்டி அந்த அந்த லைனா?
நான் ஊருக்கு இன்னாண்ட இருக்கிறோம், வடக்கு இருக்கோம் அந்த பக்கம்.
ம். என்ன ஊருங்கக்கா நெய்யமலை நீங்கள்?
வடக்கா உள்ளார அது ஊர் உள்ளார இருக்குது.
ஆ.
ஊரை தாண்டி நாங்கள் இன்னாண்ட வந்தோம். ஊரை தாண்டி தான் அங்கே வந்தோம்.
ஓ, காட்டில் இருக்கிறீங்களாக்கா?
ஆ
உங்கள் வீட்டுக்காரங்களாம் வேலைக்கு போகிறாங்களா, விவசாயம் மட்டும்தானாக்கா?
இன்றைக்கும் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தாங்க.
ஆ ஆ.
இன்றைக்கெல்லாம் வெளியில் வேலைக்கு போயிருக்கிறாங்க, காட்டு வேலைக்கு.
ஓ, இங்கே எல்லாமே இது பட்டா நிலமாங்க்கா? அது எல்லாமே பட்டா தான்.
ஆ பட்டாளமாக இருக்குது, புறம்போக்கும் இருக்குது.
ஆ ஆ. இப்போ நீங்களாம் அந்த இடத்த வந்து வெளியாளுங்களை விற்க முடியுமாங்க்கா?
ஆஹா ஆ அதெல்லாம் வைக்க முடியாது.
பட்டா இடத்த கூட விற்க முடியாது. உங்கள் ஆளுங்குள்ளே விற்றுக்கலாமா?
அது யாருமே வேற ஆள் நம்ம பேரில் பட்டா இருந்தால் நாம் அந்த பேரை மாற்றிட்டு வேற ஆள் கொடுக்கலாம். அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது.
இல்லை உங்கள் சமூகத்துக்குள்ளே தான் விற்க முடியுமா, இல்லை வேறு சமூகத்துக்கு கொடுக்கலாங்களா?
ம் வேறு இதுக்கெல்லாம் கொடுக்க முடியாது.
உங்கள் சமூகத்துக்கு தான்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் என்ன மலையாளி நம்ம கலக்க நீங்கள்?
ஆ
இங்கே ஒரே சமூகம் தான், மலையாளி மக்கள் மட்டும்தான் இருக்காங்க மேலே.
ஆமாம்.
ஆ, நீங்கள் பேசுகிறது தமிழாங்க்கா இல்லை வேறு மொழி தான் பேசுவீங்களா?
ஆ ஆஹா நாங்கள் வேறு எதுவும் பேச மாட்டோம், தமிழில் தான்.
தமிழ் மட்டும்தான் பேசுவீங்க.
ஆமாம். ஆ
இதுவும் கொட்டாயாங்க்கா? ஆனால் மேலே மேலே எதுவும் போடல.
அது சும்மா அது மாடு கீடு கட்டலான்ட்டு.
ஆனால் எல்லாம் சுற்றி சுற்றி கொட்டாய் கட்டி வச்சுருக்கீங்க.
ஆ ஆமாம். ஆ
அதுவும் நீங்கள் வாழ்ந்த வீடு தானாங்க்கா?
எது?
முன்னாடி இருக்க ஒரு போட்டு வீடு, பழைய வீடு.
அதெல்லாம் இல்லை, அது வேற ஆளு வீட்டு.
உங்கள் ஆள் குடியிருக்காங்களா அதெல்லாம்? இல்லை சும்மா தான் இருக்குங்களா?
அதெல்லாம் குடியில்லை, அவங்க கீழே இருக்கிறாங்க, பெட்டுக்காட்டில் இருக்கிறாங்க. மாமாஞ்சி இந்த மாதிரி இருக்கிறாங்க.
ஆ, மாமஞ்சி கீழே சித்தேரி போகிற வழியில் இருக்கு.
ஆமாம், அதெல்லாம் கீழெல்லாம் காடு வாங்கிட்டு போயிட்டாரு.
ஆ ஆ இவங்க இருந்துட்டு காலி பண்ணிட்டு போயிட்டாங்க கீழே.
ஆ
இங்கெல்லாம் எந்த வசதியும் இல்லைன்னு காலி பண்ணிட்டு போயிட்டாங்களாக்கா?
ஆ
அந்த வீட்டிலாம் இருக்காங்களா?
ஆ ஆள் இருப்பாங்க, ஆள் இருந்தா அவங்க தான் காட்டுல எல்லாம் இருக்கிறாங்க.
ஓ, இங்கே கோயில் பண்டிகைலாம் போடுவாங்களாக்கா?
ஆஹா,
இங்கே மேலே கோயிலே இல்லைங்களா ஊரில்?
கோயில் இருக்குது இல்லைங்க, யாருமே கும்பிட மாட்டாங்க.
ஏன்
அது என்ன அந்த ஊருக்காரங்களாம் அவங்க இதாக இருக்கிறாங்க.
ஓ, ஏதாவது ஊருக்குள்ளே பிரச்சனைங்களா?
ம், சாமி போகுதுன்னா பெருமாள் சாமி இருக்குது, மாரியம்மெல்லாம் இருக்குது எல்லாமே.
ஓ, என்ன என்ன கோயிலுக்கு, என்ன சாமிக்கு அங்கே இருக்கிற கோயில்? ஆனால் ஊர் பிரச்சனைலாம் கும்பிடாமல் இருக்கிறாங்க.
ஆமாம்.
பாப்பா உங்கள் பேர் என்ன பாப்பா?
சரண்யா.
உன் பேர் தம்பி?
சூர்யா.
சூர்யா. எத்தனை எல்லாம் ரெண்டு பேரும் படிக்கிறீங்களா? எத்தனை படிக்கிறீங்க?
நான் ஒன்பதாவது, இவன் ஒன்றாவது.
சரி, நல்லா படிங்க. ஆ சரி, வரேங்க்கா.
ஆ
இன்னும் இந்த உரம்லாம் யூஸ் பண்ணுறீங்களாக்கா?
ஆ அது எது எதுனாலும் ஆட்டுவோம், இடி கம்பு சோளம் இடிக்கிறதுனா இடிப்போம்.
ஆ ஓ, மிக்சி கிரைண்டர்லாம் யூஸ் பண்ணுறது இல்லையா?
அது எல்லாம் எது கொடுத்தாங்க எல்லாம் கெட்டு போய் கிடக்குது.
கெட்டு போயிடுச்சு எல்லாமே.
ஆ, அதனால் இதில் செய்யும்.
ஆ, இதுதான் டேஸ்ட்டு. ஆ
ஆமாம், அதில் போய் அதை ஆட்டணும்னு நல்லா இருக்காது, இதில் ஆட்டணும்னு நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம். சரிங்க, கீழே பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி.
இங்கே சீத்தாப்பழம் மரம் ஜாஸ்தியாங்க்கா?
ஆமாம்.
அதான் எல்லா இடத்துலையும் சீத்தாப்பழம் ஃபுல்லாகவே இருக்குது. எப்போ சீசனுக்கா சீத்தாப்பழத்துக்கு?
ஆ, அது இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது.
இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகுங்களா?
ஆமாம்.
மக்களே பாருங்கள் மக்களே, எந்த மாதிரி அடர்ந்த காட்டுக்குள்ளே இந்த மக்கள் வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். சுற்றி பாருங்கள், கீழே பள்ளத்தாக்கு தான். இங்கே முன்னாடி ஒரு பள்ளம் போகுது ஆக்சுவலாக, அங்கே போய் பார்க்கலாமா? பார்த்துட்டு வருவோம். கீழே பாதை மாதிரி இறங்குது பள்ளத்தில். ஆனால் கீழே அது பெரிய பள்ளத்தாக்கு தான். இங்கேருந்து பார்த்தா அப்படி தான் தெரியுது. ஆனால் எப்படி இறங்கி போவாங்கன்னு தெரியல. ஓ, அப்படியே கீழே இறங்கி போகிறதுக்கு வழி இருக்குங்க. அப்படியே மலை மலையாக ஏறி அந்த பாருங்கள், அந்த மலைக்கு போகுது பாருங்கள். இங்கேருந்து தெரியுது ஒத்தடி பாதை எனக்கு பார்க்குறதுக்கு. அப்படியே மலையை தாண்டி அப்படியே கீழே போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஷார்ட்கட்டாக இருக்குன்னு நினைக்கிறேங்க கீழேருந்து வர்றதுக்கு. அப்பா, கல்வராயன் மலையோட அழகை பாருங்கள் மக்களே, எப்படி இருக்குது பாருங்கள். Beauty of Kalvarayan hills.
ஓகே மக்களே, கீழே ஒரு ரெண்டு வீடு இருக்காங்க. போய் அந்த வீடு எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு வந்துடும். ஒரு சரியான பள்ளத்தில் இறங்கி போகிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, முன்னாடி ஒரு பெரிய கடுக்கா மரம், எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்க கடுக்கா மரம். மக்களே இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக மாமரமாக இருக்குங்க. முன்னாடி ஒரு ரெண்டு மூணு மாமரம் இருக்குது. இங்கே ஒரு ரெண்டு தென்னை மரம், அப்புறம் கீழேயும் மாமரமாக இருக்குது பாருங்கள். இந்த நாலு தென்னை மரமும் அப்படியே நம்மளை வரவேற்கிற மாதிரியே இருக்குங்க. ஒரு தோரண வாயில் மாதிரி இருக்குது. இந்த மாமரத்தை பாருங்கள், அவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். எல்லாம் ரொம்ப பழமையான மரமாக இருக்குங்க. மரத்தோட தூரை பாருங்கள், அடிப்பகுதியை பாருங்களேன், எவ்வளோ மொத்தமாக இருக்குது பாருங்கள். வா, அப்படியே போகுது பாருங்கள் மரம். எல்லாம் பயங்கரமான தடிமனாக இருக்குது மரம். முன்னாடி பார்த்தா சூப்பராக இருக்குல்லங்க. சைடில் ஃபுல்லாக தென்னங்கன்று வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக வாழைக்கன்று வச்சுருக்காங்க பாருங்கள். கீழே ஃபுல்லாக பலா மரம் இருக்குது பாருங்கள். இங்கே ரெண்டு மூணு பலா மரம் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக இங்கே முன்னாடி ரெண்டு ஃபேமிலி இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம் நம்ம இப்போது. முன்னாடி ஒரு வீடு தெரியுது எனக்கு இங்கேருந்து பார்க்குறதுக்கு. ஒரு சின்ன ஒரு வீடு மாதிரி மேலே சீட்டு போட்டிருக்கு. அந்த வீட்டில் தான் இப்போ நம்ம போய் பார்க்க போகிறோம். எப்படி இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே வாழ்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன ஏது எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஏ பாருங்கள், சின்ன சின்ன மாங்கண்டு இப்போ தான் வச்சுருக்காங்க போல் பாருங்கள். அப்படியே வரிசையாக வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு வந்தால் அந்த இடமே ஒரு பூஞ்சோலையாக மாறிடுங்க. ஃபுல்லாக தென்னை மரம், மாமரம், அப்புறம் நவாப்பழ மரம் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு இந்த பக்கம் வந்தோம்னா ஃபுல்லாக ஒரு பயங்கரமான ஒரு பூஞ்சோலையாக மாறிடும் இந்த இடம். அப்படியே கீழே பாருங்கள் மக்கள் இப்படி அடுக்கடுக்காக விவசாயம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு பார்ட்டிஷன் மாதிரி பிரித்து பிரித்து இப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே மலைக்கு சென்டரில் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். மக்களே, எனக்கு மற்ற மலை கிராமத்தோட இந்த மலை கிராமம் ஒரு வித்தியாசமான ஃபீலை கொடுக்குதுங்க. உண்மையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மலை கிராமத்துக்கு போக போக நமக்கு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம எதிர்பார்க்காத இடத்துலலாம் வீடுகள் இருக்குங்க. நம்ம எதிர்பார்க்காத மாதிரி வாழ்க்கையெல்லாம் மக்கள் இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. உண்மையிலே மிகப்பெரிய ஆச்சரியம் தாங்க மலை கிராமங்கள் எல்லாமே. மக்களே, நம்ம இங்கே கிட்ட போக முடியல. ஏன்னா முன்னாடி ஒரு பெரிய ஒரு காளை மாடு இருக்குது பாருங்கள். ஜல்லிக்கட்டு காளையாங்க்கா அது? சரிங்க, அப்படியே இங்கேயே அப்படியே பார்த்துட்டு போயிடுறேன். சேலத்துலேருந்து வரேங்க்கா. ஆ மக்களே, நமக்கு இந்த aalankadai மலை கிராமத்திலையும் இதோட முடியலைங்க. இன்னும் இந்த கிராமத்தில் அலசி ஆராய வேண்டிய இடங்கள் நிறையா இருக்குங்க. ஒவ்வொன்றும் எல்லாத்தையும் தொடர்ந்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்ப்பேங்க. இப்போதைக்கு நம்ம வந்து இந்த காட்டுக்குள்ளே தங்கியிருக்க மக்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மெயினாக அந்த ஊருக்குள்ளே எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத வரக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்போம்.